அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ச்சே, இந்த நம்மவோட டார்ச்சர் தாங்க முடியலையே. சிவாக்கிட்டையும் லவ்வை சொல்ல தயக்கமாக இருக்குது. சிவாவோட ஃபோனும் அட்டன் பண்ணலை. வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடவும் பிடிக்கல. பயங்கர டிப்ரெஷனாகவே இருக்கே. வேலைக்கும் போக பிடிக்கல. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலை. எங்கே பைரவனை காணோம்? எங்கே போயிருப்பான்? ஒருவேளை அங்கே போயிட்டானோ? இதுக்குத்தான் அவனை வெளியே விடாமல் வச்சிருந்தேன். ஷபாடா, இன்னைக்கு ஒரு வழியாக நாய் பிடிக்கிற ஏரியாவுக்கு வந்தாச்சு. டேய் மணி, ராம், இறங்குங்கடா. உள்ளே என்ன பண்ணுறீங்க? நாய் என்ன தானாக வந்து உள்ளே வருமா? நாம தாண்டா போய் பிடிக்கணும். இறங்குங்கடா முத. என்ன அது, நம்ம ஆளு ஒரு மாதிரி இருக்கான். ஏய் சிவா, என்னடா ஆச்சு? ஏன்டா வேலைக்கு வந்த இடத்துல சோகமாக இருக்க? மாப்பிள, எனக்கு என்னமோ உள்ளுக்குள்ள ஒரு உறுத்தலாகவே இருக்கு மாப்பிள. என்னடா உறுத்தல்? இது மஞ்சுவோட ஏரியா. இருக்கட்டும். என்னது, மஞ்சுவோட ஏரியாவா? ஆமாம் மாப்பிள, அவ வீடு எங்கே இருக்குன்னு தான் தெரியலை. ஒருவேளை அவ வீட்டுக்கிட்டேயே நம்ம நாய் பிடிக்க வந்திருந்தா? டேய், நீயா ஏன்டா எல்லாம் கற்பனை பண்ணிக்கிற? ஆ? இல்லை மாப்பிள, சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்கு. சரி, இப்போ அதுக்கு என்ன பண்ணலான்ற? நாயை பிடிக்காம ரிட்டன் போகலான்றியா? அங்கே அவன் ஆப்பு வச்சிருவான், புரியுதா? பயமாக இருக்கு மாப்பிள. டேய், மஞ்சு வேலைக்கு போயிருப்பாங்கடா. வேணும்னா ஃபோன் போட்டு கேளு. மாப்பிள, ஃபோன் போட்டால் டவுட்டு வரும் மாப்பிள. இப்போ போகலைன்னா நம்ம மேலே கம்ப்ளைண்ட்டே வரும்டா. வர்றேன் மாப்பிள. டேய் சிவா, கண்டிப்பாக மஞ்சுவோட வீடு இங்கே இருக்காது, நீ பயப்படாத. என்னோட கெட்ட நேரம் இருந்துடுச்சுன்னா வாடா பார்த்துக்கலாம். வாங்கப்பா சாப்பிட்லாம். பைரவனை காணமேம்மா. எங்கேயாவது போயிருக்கோம், வரும், நீங்கள் வாங்க. என்ன அது, மஞ்சு சொல்லி முடிக்கிறா, பைரவன் தலை தெறிக்க வீட்டுக்குள்ளே ஓடி வர்றான். என்னாச்சு? டேய் பைரவா, என்னாச்சுடா? எங்கே போன? ஏன் இப்படி ஓடி வர்ற? யோ பெருசு, வெளியே நாய் பிடிக்கிறாங்க ஐயா. வண்டியை பார்த்துட்டு தான் உயிரை கையில் பிடிச்சிட்டு ஓடி வந்துட்டேன். எந்த பண்ணாடை போட்டு கொடுத்துச்சுன்னு தெரியலையே. இருமா, வெளியே போய் பார்த்துட்டு வர்றேன். நாம் எங்கேயாவது பதுங்கிக்குவோம்.
ஆஹா, என்னது இந்த நாய் நமக்கே விளையாட்டு காட்டுது. டேய் சிவா, இன்னைக்கு இதை அலேக்கா தூக்கினுண்டா. மணி, ராம், உஷாரா ரவுண்டு கட்டுங்க. அடடே, இந்த நாய் பிடிக்கிறவங்கள பார்த்துட்டு தான் பைரவன் தலை தெறிக்க ஓடி வந்திருக்கான். நானே கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், வேற யாரோ முந்திக்கிட்டாங்க. என்னப்பா பார்த்தீங்களா? அது வேற ஒன்றும் இல்லைம்மா, அந்த வெறி நாயை பிடிக்கிறதுக்கு நாய் பிடிக்கிறவங்க வந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் பைரவன் தெரிச்சு போய் ஓடி வந்திருக்கான். என்னது, நாய் பிடிக்கிறவங்க வந்திருக்காங்களா? ஆமாம் அம்மா. ஒருவேளை சிவாவும் நாய் பிடிக்கிறவராக இருந்தால் கண்டிப்பாக வந்திருப்பாரே. எதுக்கு டவுட்டு? போய் யாருன்னு பார்த்துட்டா போச்சு. இந்த சந்தேகம் நம்மளை விடவே மாட்டேங்குதே. அப்பா நீங்கள் சாப்பிடுங்க, நான் வந்துடுறேன். டேய் சிவா, அப்படியே நாயை சுற்று போட்டு வளைச்சு அது கழுத்தில் கம்பியை போடுறா. ஆஹா, கழுத்தில் கம்பியை மாட்டிட்டாயா மாட்டிட்டாயா. என்னது, நாய் சிவாவை இழுத்துக்கிட்டு போகுது. டேய் நாயை முன்னாடி இழுடா, இந்த நானும் வர்றேன். அப்பா, ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த ஒரு நாயை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம். ஒரு வழியா இந்த வெறி பிடிச்ச நாயை நாம் பிடிச்சிட்டோம். மாப்பிள்ள, யாருக்கிட்ட இந்த நாய் வாலாட்டுது? ஆ? சிவானா குக்கா பிடிச்சிட்டன்ல. மாப்பிள்ள, என்னடா மஞ்சு மாப்பிள்ள. ஆஹா, பிடிச்ச நாயை விட்டுட்டானே ஐயா. ஐயா, மே, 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 மே. ஐயோ, நாய் நம்மளை இழுத்துட்டு ஓடுது ஐயா. ஆஹா, கஷ்டப்பட்டு பிடிச்சோம், இந்த வெறி நாய் தப்பிச்சு போயிடுச்சு ஐயா. அண்ணே, நான் முன்னால் போகிறேன், நீங்கள் வண்டியை எடுத்துட்டு பின்னால் வாங்க. மாப்பிள்ள சீக்கிரம் வாடா. என்னது, நாய் பிடிக்கிறவங்கள சிவாவை காணமே. ச்சே, அவர் எப்படி இங்கே இருப்பார்? அவர் தான் நாய் பிடிக்கிறவர் கிடையாது. டேய்
Later.
ஏன்டா பிடிச்ச நாயை விட்டுட்டு நீ இப்படி தலை தெறிக்க என்னை கூட்டிட்டு ஓடி வர்ற? மாப்பிள்ள, நான் நாய் பிடிச்சிட்டு இருக்கையில மஞ்சுவை பார்த்தேன் மாப்பிள்ள. என்னது, மஞ்சுவை பாத்தியா?